இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் மொறு மொறுன்னு kara pori எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பூஜைக்கு வாங்கின பொரி வீட்டில் இருக்கும் இல்லையா, அதை வச்சு இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த kara pori எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த kara pori பண்ணுறதுக்காக நான் எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் செய்கிறப்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. வேணான்னா நீங்கள் விருப்பப்படுற ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி செய்ய போகிற பொரியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபது கிராம் அளவுக்கு பொரி எடுத்திருக்கிறேன். மெஷரிங் கப்பில் பன்னெண்டு கப் அளவுக்கு பொரி இருக்குது. இப்போ அதுக்கேற்ற மற்ற சாமான்கள்லாம் போட்டு வறுத்துக்கலாம். முதல்ல வறுக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை. வேர்க்கடலை அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து வறுக்காத வேர்க்கடலை தான், அதனால் கொஞ்சம் மிதமான தீயிலே இந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்து விடுங்க. இப்போ அந்த கடலை வந்து கருகிடாமல் பக்குவமாக இந்த அளவுக்கு வறுப்பட்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் இன்னைக்கு முந்திரி பருப்பு போட்டு செய்ய போகிறேன். ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பை பாதியாக உடச்சி சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு முந்திரி பருப்பு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதாவது வேர்க்கடலை ஒரு முக்கால்வாசி வறுப்பட்டதுக்கு அப்புறமா முந்திரி பருப்பு போட்டு கொஞ்ச நேரம் வறுத்து விட்டுக்கோங்க. அதுவும் வந்து பாதி வறுப்பட்டதுக்கு அப்புறமா இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துக்க போகிறோம். பொட்டுக்கடலையோட அளவு மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இதை போட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்தா போதும். அடுப்பு தீயை ரொம்ப அதிகமாக வைக்காதீங்க, மீடியமாகவே வறுத்தாதான் செவக்காமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா எல்லாமே வறுப்பட்டு இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த எண்ணெயை வடிச்சிட்டு வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலையை மட்டும் எடுத்துருங்க. இப்போ நம்ம வறுத்த சாமான்கள் எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சுருங்க. இதை வந்து நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ இதே எண்ணெயிலே கருவேப்பிலையை பொரிச்சுக்க போகிறோம். கொஞ்சம் ஜாஸ்தியாக கருவேப்பிலை போட்டிங்கன்னா சுவை நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா இந்த டைம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டை இடிச்சிட்டு இந்த எண்ணெயிலேயே போட்டு வறுத்துக்கோங்க. அதையும் வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் தாளிக்கிறதுக்காக கடுகு சேர்த்துக்க போகிறேன். அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். ஒரு மூணு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குறேங்க. பச்சை மிளகாய் காரம் பிடிக்காது அப்படிங்கிறவங்க நீங்கள் வரமிளகா கூட தாளிச்சுக்கலாம். இந்த பச்சை மிளகாய் எண்ணெயிலேயே பொரிஞ்சு நல்லா ட்ரை ஆகணும், மிதமாகவே வறுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மிளகா வறுப்பட்டு நல்ல ஒரு கிறிஸ்பியாக ஆகிற மாதிரி வந்திருக்குது இல்லையா? இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்க போகிறோம். மஞ்சள் பொடி போடுறதுக்கு முன்னாடி அடுப்பு தீயை ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். கலந்த உடனே எடுத்து வச்சுருந்த பொரியை சேர்த்துக்கோங்க. பொரி நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நான் வாங்கினது கொஞ்சம் வத வதன்னு இருக்குதுங்க. அதனால் இதில் சட்டிலேயே போட்டு மிதமான தீயிலே வறுத்துக்க போகிறேன். முக்கியமாக ஒன்றை சொல்ல மறந்துட்டேன், பொரியை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அதில் உப்பு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உப்பு சேர்க்க வேண்டாம். உப்பு இல்லைன்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. என்னோடதுல உப்பு வந்து கொஞ்சம் கரிப்பாக தான் இருக்குது, அதனால் உப்பு சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ போட்டிருக்க பொரி நல்லா வறுப்பட்டு இந்த மாதிரி மொறு மொறுன்னு வந்திருக்கணும். இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வறுத்ததுக்கு அப்புறமா தான் மற்ற சாமான்கள்லாம் சேர்க்கணும். இப்போ அடுத்ததாக சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். வரமிளகாய் தூள் வந்து உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாயிலையும் நம்ம காரம் இருக்கும். அதனால் ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், தனி மிளகாய் தூளாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் போட்டுக்க போகிறேன். கொஞ்சம் காரமாக தான் செய்ய போகிறேன். இப்போ இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு தீயை மீடியமுக்கும் லோக்கும் நடுவுலேயே வச்சு கலந்து கொடுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வேர்கடலை, முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை, அடுத்ததாக வந்து கருவேப்பிலை, அதை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து கலந்ததுக்கு அப்புறமா கடைசியாக ரெண்டு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். அதாவது ஆம்ச்சூர் பொடி, மாங்காய் பொடி இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக சர்க்கரை பொடிச்சது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். இது ரெண்டும் சேர்த்து பாருங்களேன், ரொம்ப சுவை அதிகமாக இருக்கும். நம்ம எப்போதுமே வந்து பூண்டை இடித்து போட்டு தான் காரப்பொரி செஞ்சுருப்போம். இந்த ரெண்டு பொடியும் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சூப்பரான காரப்பொரி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த காரப்பொரியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.